குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது புத்திர அங்கஹீனம். யாருக்கெல்லாம் புத்திர அங்கஹீனத்தோட குழந்தைகள் பிறக்குதுன்னு நாம் இந்த பதிவில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜ பூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிந்து கொள்ளட்டும். நன்றி. என்னதான் புத்திர பாக்கிய யோகம் அமைந்து இருந்தாலும் பிறக்கின்ற குழந்தை அங்கஹீனமாகவோ அல்லது வேறு ஏதாவது குறைவுடனோ பிறந்திருந்தால் பெற்றோர்களுக்கு மன மகிழ்ச்சியை தராது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இருப்பினும் விதி என்று ஒன்று இருக்கின்றது அல்லவா? அது தன் வேலையை காட்டியே தீரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. அவ்விதிப்படியாகத்தான் குறைபாடுகளுடைய குழந்தைகளும் பல பெற்றோர்களுக்கு பிறக்கின்றன. இனி இப்படி குறைபாடுகளுடைய குழந்தைகள் பிறப்பதற்கான கிரகநிலை என்ன என்பதை நாம் ஆராய்ஞ்சு தெரிந்து கொள்ளலாம். இந்த கிரகநிலை அப்படிங்கிறது அவரவர் புத்திரர் புத்திரிகளின் ஜாதகங்களை பார்த்து புத்திர அங்கஹீனத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இரண்டாம் இடாதிபதி புதனுடன் சேர்ந்து லக்னத்திலோ அல்லது மூன்றாம் இடத்திலோ அல்லது ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் இந்த அமைப்பை உடைய ஜாதகர் ஊமையாகத்தான் இருப்பார்கள். சுப கிரகங்கள் முன்பு கூறிய கிரகநிலையை பார்த்தால் வாய் தெத்தி தெத்தி பேசும்படி அவர்களுக்கு உண்டாகும். லக்னாதிபதியும் மூன்றாம் இடாதிபதியும் சேர்ந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ இருந்தாலும் ஊமையாகத்தான் இந்த ஜாதகர் இருப்பார். லக்னாதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து மறைவுஸ்தானம் என்கிற ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தாலும் இவர் ஊமையாகத்தான் இருப்பார். இந்த அமைப்பை உடையவர்களுக்கு புதன் பலம் குறைந்திருந்தாலும் முன்பு கூறியது போல் ஜாதகர் ஊமையாகவே இருப்பார் என்பது ஜோதிட விதி.
மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் ஆகிய இந்த ஸ்தானங்களை சுப கிரகங்கள் பார்க்காமல் பாவக்கிரகங்கள் மட்டுமே பார்த்தால் இந்த அமைப்பை உடைய ஜாதகர் செவிடாகவே இருப்பார் என்றே நாம கூறிவிட முடியும். செவ்வாய் இரண்டாம் இடாதிபதியாக ஆகி எட்டாம் இடத்தில் இருந்து பாவக்கிரகங்களின் பார்வையையும் பெற்று ஆறாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ சந்திரன் இருக்க, பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் இந்த அமைப்பை உடைய ஜாதகர் குருடாகத்தான் இருப்பார் என கூறிவிட முடியும். இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் ஆறாம் இடத்தில் சந்திரனும் எட்டாம் இடத்தில் சூரியனும் பன்னிரெண்டாம் இடத்தில் சனியும் முறையாக இருந்தால் இந்த அமைப்பை உடையவரும் குருடர் என்றே நாம கூறிவிட முடியும். பொதுவாக ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ பன்னிரெண்டாம் இடத்திலோ சுக்கிரன் இருந்து சுப கிரகங்களின் பார்வையும் இல்லாமல் இருந்தால் குருடாகும் வாய்ப்போ அல்லது கண் பார்வையில் கோளாறுகளோ உண்டாகும் என்பது விதி. எனவே நேத்திரகாரக கிரகம் என்றழைக்கப்படுகின்ற சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால்தான் பார்வையில் கோளாறு இல்லாமல் இருக்கும். இதுபோல் இரண்டாம் இடம் நேத்திரஸ்தானம் எனப்படும் இந்த ஸ்தானமும் இந்த ஸ்தானாதிபதியும் முன்பு கூறியது போல நல்ல நிலையில் இருக்க வேண்டும். காரக கிரகமும் ஸ்தானமும் ஸ்தானாதிபதியும் கெட்டிருந்தால் குருடு என கூறிவிடலாம். லக்னாதிபதி, இரண்டாம் வீட்டு அதிபதி, சூரியன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு பிறவி குருடு என்றே நாம கூறிவிட முடியும். லக்னாதிபதி, இரண்டாம் வீட்டு அதிபதி, சந்திரன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருந்தால் மாலைக்கண் நோய் என்றே இந்த அமைப்பை உடைய ஜாதகருக்கு உண்டு என கூறிவிட முடியும். லக்னத்திற்கு மூன்றாம் இடம் கெட்டு அந்த ஸ்தானத்தில் பாவ கிரகங்களின் சேர்க்கையோ அல்லது பார்வையோ இருந்தால் கையில் ஊனம் என்றே நாம கூறிவிட முடியும். அடுத்து முன்பு கூறியது போல பதினோராம் இடம் என்று அழைக்கப்படுகின்ற லாபஸ்தானாதிபதி கெட்டு இருந்து அந்த ஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இருந்து அதை சுப கிரகங்கள் எதுவும் பார்க்காமல் இருந்தால் இந்த அமைப்பை உடைய ஜாதகருக்கு காலில் ஊனம் என்றே நாம கூறிவிட முடியும். காலில் ஊனம் இருக்கும் என்று நாம கூற முடியும். ஐந்தாம் இடாதிபதி நீச்சம் முதலான வழிகளில் கெட்டு இருந்து ஐந்தாம் இடத்திலும் நீச்ச கிரகம் இருந்து பாவக்கிரகங்கள் அதனுடன் சேர்ந்து இருந்தால் மூளை வளர்ச்சி குன்றிருக்கும் என்றே நாம கூறிவிட முடியும். லக்னாதிபதி பனிரெண்டாம் இடாதிபதியுடன் சேர்ந்து நல்ல ஸ்தானங்களில் இருந்தால் ஜாதகருக்கு இளமையிலேயே தலைமுடி நரைப்பட்டுவிடும் என்பது ஒரு பொதுவான விதி. அப்படி இல்லை எனில் அவரது முகத்தையோ அல்லது தலையையோ பார்ப்பது மிகவும் பார்ப்பதற்கு மிகவும் கொடுமையாக, அதாவது கோரமாக அந்த முகம் இருக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாம் இடத்து அதிபதியும் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து மறைவு ஸ்தானங்களில் இருக்கும் அமைப்பை உடைய ஜாதகர் ஊமை என்றே நாம கூற வேண்டும். இரண்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் வாய் குளறும் என்று நாம கூற வேண்டும். நான்காம் இடத்தில் சனி இருக்க, லக்னாதிபதி நீச்சம் அடைந்திருக்க, சந்திரனுக்கு பத்தாம் இடத்தில் எட்டாம் இடத்திற்கு உரிய கிரகம் இருக்கவும் அமைந்துள்ள ஜாதகர் ஊமை என்றே நாம கூற முடியும். சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருக்க, பதினொன்றாம் வீட்டில் சனி இருக்க, ஒன்பதாம் இடத்தில் கிரகம் ஏதும் இல்லாமல் இருக்கவும் அமையப்பெற்ற ஜாதகரும் ஊமை என்றே நாம கூறிவிட முடியும். சூரியன், புதன், சனி ஆகிய மூன்று கிரகங்களும் சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்க, எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கவும் அமைய பெற்ற ஜாதகரும் ஊமை என்றே நாம கூற முடியும் என்பது ஜோதிட விதி. சந்திரனும் சனியும் சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ள ஜாதகருக்கு வாய் குளறு என்றே நாம கூற முடியும். எட்டாம் இடாதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்க, நான்காம் இடத்தில் பாப கிரகங்கள் இருக்க, இந்த கிரகங்களை குரு பார்க்காதிருக்கவும் அமைய பெற்றுள்ள ஜாதகத்தை உடையவருக்கு இரண்டு கண்களும் தெரியாது என கூற முடியும். விரையாதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்க, ராகு நான்காம் இடத்தில் இருக்கவும் அமைந்துள்ள ஜாதகருக்கு கண் பார்வை இருக்காது என்றே நாம கூறிவிட முடியும். மூன்றாம் இடாதிபதி ஆறாம் இடத்தில் இருக்க, சூரியன் இரண்டாம் இடத்தை பார்க்கவும் பெற்ற அமைப்பை உள்ளவ இந்த ஜாதகருக்கு இரண்டு கண்ணிலும் ஊனம் உண்டாகும் என்பது விதி. புதன் திரிகோணஸ்தானத்தில் இருக்க, சுக்கிரன் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருக்க, ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருக்க, லக்னத்தில் குரு இருக்கவும் அமைந்துள்ள கிரக நிலையை உடைய ஜாதகருக்கு ஒரு கண் தான் தெரியும், மற்றொரு கண் தெரியாது என கூறிவிட முடியும். இரண்டாம் இடத்து அதிபதி நீச்சம் பெற்று அந்த கிரகத்துடன் லக்னாதிபதியும் பன்னிரெண்டாம் இடாதிபதியும் சேர்ந்து இருக்க, எட்டாம் இடாதிபதி ஆறாம் இடத்தில் இருக்க அந்த எட்டாம் இடாதிபதியை சனி பார்க்கவும் அமைந்துள்ள கிரக நிலையை உடைய ஜாதகர் பிறவி குருடர் என்று நாம கூற முடியும். பிறந்த லக்னம் கடகமாக இருந்து இரண்டாம் இடத்தில் அந்த வீட்டு அதிபதியுடன் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்க அந்த கிரகங்களை சுக்கிரன் பார்க்காது இருக்கவும் அமைந்துள்ள கிரக நிலையை பெற்ற ஜாதகருக்கு கண்ணில் ஊனம் உண்டாகும் என்றே நாம கூறிவிட முடியும். இரண்டாம் இடத்தில் சனி இருக்க, சூரியன் மூன்றாம் இடத்தில் இருக்க, சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருக்க, சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கவும் அமையப்பெற்ற கிரக நிலையை உடைய ஜாதகருக்கு கண்களில் எல்லா விதமான குறைபாடுகளும் உண்டாகும் என்பது ஜோதிட விதி. இரண்டாம் இடாதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருக்க இரண்டாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தால் இந்த அமைப்பை உடையவருக்கு ஒரு கண் தான் தெரியும் என்றே நாம கூறிவிட முடியும். சூரியன் ஆறாம் இடாதிபதி சூரியன் ஆறாம் இடாதிபதி லக்னாதிபதி ஆகிய மூன்று கிரகங்களும் லக்னத்திலோ அல்லது இரண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு பூனைக்கண் என்று நாம கூறிவிட முடியும். சூரியன் இரண்டாம் இடத்தில் இருக்க சந்திரனும் சனியும் சேர்ந்து இரண்டாம் இடத்தை பார்க்க எட்டாம் இடத்தில் இரண்டாம் இடாதிபதி இருக்கவும் பெற்ற ஜாதகருக்கும் பூனைக்கண்தான் என்று நாம கூறிவிட முடியும். இதுவரை நாம அங்கஹீனத்திற்கு கூறிய கிரக நிலைகளை எல்லாம் பெற்றோர்களின் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தை லக்னமாக கொண்டு கணக்கிட்டு அறிய பெற்றோர்களின் ஜாதகப்படி அவர்களுக்கு அங்க குறைவுடைய குழந்தை பிறக்குமா இல்லையா என்பதையும் நாம தெரிந்து கொள்ளலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.